குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
என்னோட பர்சனல் சஜஷன் வந்து தேவையில்லை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆல்ரெடி இங்கே மிடில் கிளாஸ் பீப்புளுங்கிறது கோயம்புத்தூரில் ஆவரேஜை விட ஹை லெவலில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட ஒரு வீட்டில் மினிமம் 2 பைக்காச்சும் இருக்குது, ஒரு காராச்சும் இருக்குது. ஏன்னா லோன் ஈஸியாக கிடைக்கிறனால எல்லாருமே அதை அப்ரோச் பண்ணுறாங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் ஒரு ஹை கிளாஸ் லெவல் போக முடியலனாலும் ஆவரேஜாக ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்கிறதுக்கு எல்லாரும் பைக்கு கார் வச்சுருக்காங்க. மெட்ரோ வந்துச்சுன்னா நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரம் குறையும். ஏன்னா நிறைய கடைங்க, அதுக்கப்புறம் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்களோட இடத்த பறிக்கப்படும். அதுக்காக அவங்கனால போராட முடியாது. ஸோ அவங்க கம்மி ரேட்டுக்கு அதை கொடுத்துட்டு அவங்க வாழ்ந்த இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் இருக்கணும். அதுவும் கஷ்டம்தான். அதே போல் கோயம்புத்தூர் வந்து ரொம்ப அழகான ஒரு சிட்டி, ரொம்ப இயற்கையான ஒரு சிட்டியாக இருந்த இடத்துல நிறையா வண்டிகள் வந்தனாலே பொல்யூஷனில் நிறையா பாதிச்சிச்சு. இதில் மெட்ரோ ட்ரெயின் வந்துச்சுன்னா இன்னும் பொல்யூஷன் அதிகம் ஆகும். மெட்ரோ ட்ரெயினில் எப்படி பொல்யூஷன் அதிகமாகும்னு சொன்னீங்கன்னா, ஒரு காரு பைக்கு ஒரு மெயின் ரோட்டில் போனாவே வீட்டில் எவ்வளோ டஸ்ட்டு வருது. ட்ரெயினுங்கிறது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு மோர் தென் 20 டைம்ஸ் ஆச்சு அப் அண்ட் டவுன் போயிட்டு வரும். ஸோ உங்கள் வீடு டஸ்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால் என்னை பொறுத்தளவுக்கு எனக்கு மெட்ரோ வேண்டாம் அப்படின்னு நான் என்னோட சஜஷன்.
கன்ஃபார்மாக கோவைக்கு மெட்ரோ ரயில் தேவைப்படுது. பட் இன்னைக்கு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா வெறும் டவுன் ஹால், உக்கடம் இந்த இதுக்கு போடுறது இதுக்கு தேவைப்படாது. பொள்ளாச்சி, திருப்பூர், மேட்டுப்பாளையம் இந்த சரௌண்டிங்களுக்கு கன்ஃபார்மாக எல்லாத்துக்கும் தேவைப்படும். பட் இங்கே லோக்கல்ல இருக்கிறதுக்கு தேவைப்படாது.
இப்போ என்ன பண்ணணும்?
இப்போதைக்கு பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த சரௌண்டிங் இன்னும் ரொம்ப எல்லாத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கே வெளியிலேருந்து வேலைக்கு வரவங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா பெனிஃபிட்.
கோவைக்கு மெட்ரோ ரயில் வேணுமா வேண்டாமான்னு கேட்டால் கண்டிப்பாக அவசியமான ஒன்று தான். ஏன்னா வந்து இப்போ நாடு வந்து எவ்வளவோ வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ நமக்கு ஒரு பாலமும் திறந்து வச்சாங்க, ஜிடி நாயுடு பாலம்னு. அது வந்துட்டு எல்லாரும் போறாங்க வராங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி அது வந்து நமக்கு ஒரு போக்குவரத்துக்கு வந்து ஒரு நம்ம ஒரு அவசரத்துக்கு இங்கிருந்து அங்கே போகணும் அப்படிங்கும்போது அது வந்து ரொம்ப நமக்கு ஒரு உதவியா இருக்கு. அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து அது வந்து ஒரு அத்தியாவசியமான விஷயம்தான். ஸோ அந்த மாதிரி இந்த மெட்ரோ ரயில் அப்படிங்கிறது நமக்கு வந்துட்டு அவசியமான ஒரு விஷயம் தான். எதனாலனா வந்து நமக்கு வந்து மெட்ரோ ரயில் வந்தால் டிரான்ஸ்போர்ட், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதான சமயம் வந்து இன்னும் கம்மியாகும். நமக்கு வந்து இப்போ எத்தனை பாலம் வந்தாலும் என்னென்ன வந்தாலும் அந்த டிராஃபிக் அப்படிங்கிறது நமக்கு இதாக மாட்டேங்குது. நம்ம ஒரு அவசரத்துக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து நம்ம வேணுங்கிற சமயத்துல கரெக்டா போக முடிய மாட்டேங்குது. என்ன வந்து ஒரு இது எல்லாம் டெவலப் ஆயிருந்தாலும், என்ன ஒரு சிட்டி நமக்கு டெவலப் ஆயிருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனை கோயம்புத்தூரை பொறுத்த அளவுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்து இந்த பாப்புலேஷன் எவ்வளவு தூரம் கூடுதோ அவ்வளவு தூரம் வண்டிகள் கூடுது, போக்குவரத்து கூடுது. அப்படிங்கும்போது நமக்கு வந்து மெட்ரோ ரயில்ங்கிறது ஒரு கண்டிப்பா வந்து நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் தான்.